இன்னைக்கு நீங்க செய்த காரியங்களை மனுஷன் மறந்து போகலாம். நீங்க செய்த காரியங்களை மனுஷன் அதை குறித்து பாராட்டாம இருக்கலாம் அன்பானவர்களே. ஆனா நீங்க கர்த்தருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் அன்பானவர்களே. இன்றைக்கான வார்த்தை நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். என் தேவனே, நான் என் தேவனுடைய ஆலயத்துக்காகவும் அதன் முறைமைகளுக்காகவும் செய்த கிரியைகளை குலைத்து போடாமல் இந்த காரியத்திலே என்னை நினைத்தருளும். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை நினைத்தருளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை அன்றைக்கு யார் சொன்னார் என்றால், ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுவதற்கும் ஆண்டவருக்காய் மிகவும் வைராக்கியமாய் நின்ற ஒரு தேவ மனிதன் நெகேமியா சொல்லுகிறான். என்ன சொன்னா, ஆண்டவரே, நான் செய்த நற்கிரியைகளை குலைச்சி போடாம நான் செய்த எல்லா காரியத்துக்காகவும் என்னை நினைத்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான். அன்பானவர்களே, இன்றைக்கும் அநேக பேருக்கு இதே காரியத்தை ஆண்டவரிடத்துல கேட்கிற அநேக பேர் இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க செய்த காரியங்களை மனுஷன் மறந்து போகலாம். நீங்க செய்த காரியங்களை மனுஷன் அதை குறித்து பாராட்டாம இருக்கலாம் அன்பானவர்களே. ஆனா நீங்க கர்த்தருக்காக செய்கிற ஒவ்வொரு காரியங்களும், நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் பரலோகத்தின் தேவன் நிச்சயமாய் பலன் தருவார். நிச்சயமாய் அவர் நினைத்தருளுவார். ஆண்டவருடைய காரியத்தை உற்சாகமாய் செய்யுங்க. ஆண்டவருக்காக நில்லுங்க. God bless you.